Welcome to TamilMaven. இது உங்கள் வெற்றிக்கு வழிகாட்டி. ஆறாம் வகுப்பு பயிற்சி வினா விடைகள், டேர்ம் 1 சாப்டர் 2. தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ தட்பம் பிளஸ் வெப்பம், ஆ தட்ப பிளஸ் வெப்பம், இ that plus வெப்பம், இ தட்பு பிளஸ் வெப்பம். விடை ஆ தட்பம் பிளஸ் வெப்பம். வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆ வேதி பிளஸ் உரங்கள், ஆ வேதி பிளஸ் உரங்கள், இ வேத் பிளஸ் உரங்கள், இ வேதியு பிளஸ் ரங்கள். விடை ஆ வேதி பிளஸ் உரங்கள். தரை பிளஸ் இறங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ தரை இறங்கும், ஆ தரை இறங்கும், இ தரையுறங்கும், இ தரையங்கும். விடை ஆ தரையிறங்கும். வழி பிளஸ் தடம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆ வழித்தடம், ஆ வழித்தடம், இ வழித்திடம், இ வழித்திடம். விடை ஆ வழித்தடம். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி டேஷ். ஆ துருவ பகுதி, ஆ இமயமலை, இ இந்தியா, இ தமிழ்நாடு. விடை ஆ துருவ பகுதி.